அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்தீங்களா? தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய இரண்டாவது ஏரி வெலிங்டன் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது எமனேரி அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. ஒரு மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியை பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஏரி எங்கே அமைஞ்சிருக்குன்னா வந்து கடலூர் மாவட்டத்தில் thittakudi பக்கத்தில் pennadam பக்கத்தில் இந்த ஏரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப இதுக்கு இதுக்கான இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு வந்து இந்த ஏரி தான் வந்து நீர்ப்பாசனமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக மாலை நேரங்களில் இந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாகவும் ஒரு சுற்றுலா பிளேஸாகவும் மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து போகிற ஒரு அற்புதமாக இருக்குது. நம் முன்னோர்கள் வந்து இதே போல் நீர்த்தேக்கங்களை பயன்படுத்தி நிறைய விவசாய பாசன முறைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க. நம்ம மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமாக இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஒவ்வொரு நீர்நிலைகளையும் மரங்களையும் ஆவணப்படுத்துகிற முயற்சியில் வந்து நம்ம ஈடுபட்டு இருக்கோம். ஒரு ஏரி, ஒரு கம்மாய், ஒரு நீர்வரத்து பாதை அப்படிங்கிறது என்பது நம்மளோட மனிதர்களோட வாழ்வாதாரம். எல்லா உயிர்களுக்கும் பயிர்களுக்கும் தாவரங்களுக்குமான ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரம். ஒவ்வொரு வந்து நம்ம நீர்நிலைகளையும் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இன்றைக்கு நிலவரத்தில் வந்து இதே போல் அதிகப்படியான மழையின் காரணமாக இது இந்த மாதிரி அதிகமான நீர்வரத்து பாதையை நம்ம சரி பண்ணி நீரை தேக்கி வைக்கிற விஞ்ஞான முன்னோர்கள் முறையை பயன்படுத்தி கம்மாய்கள்லாம் தூர்வாரி ரொம்ப ப்ராப்பராக வச்சிருந்தோம்னா நிச்சயம் இந்த வந்து அதிகப்படியான உபரி நீரை வந்து நம்ம கடலுக்கு அனுப்பாமல் இதை மாதிரி தேக்கி நம்ம விவசாயிகளுக்கும் மற்ற நம்மளோட பூமியோட நீர்மட்டத்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை தா இதை இதை தாண்டி நம்ம இன்னும் ச நிறைய விவசாய முறைகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நீர்த்தேக்கத்தை முறையாக பயன்படுத்துவதனாலும் முறையாக தூர்வாரப்பட்டும் பயன்படுத்தினா நிச்சயம் நம்ம நம்மளோட அடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கு அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியமான நீரையும் இந்த சுத்தமான பூமியை நம்ம வந்து ஒப்படைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.